சோர்ந்து போகிறவர்களுக்கு ஒரு சிறந்த மருந்து. சிலர் சரீரத்தில் சோர்ந்து போகிறார்கள், சிலர் ஆத்துமாவிலும் ஆவியிலும் சோர்ந்து போகிறார்கள். சோர்வினால் வாழ்க்கை கசக்கிறது என்று பலர் சொல்கிறார்கள். சிலர் சோர்வு வரும்போது குடியிலும் வெறியிலும் ஈடுபட்டு பாவத்திற்கு அடிமைகளாக காணப்படுகின்றனர். நாம் எவைகளிலெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது. ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகாதீர்கள். முதலாவது நாம் ஜெபம் பண்ணுகிறதுல சோர்ந்தே போகக்கூடாது. வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையின் உயிர் மூச்சே ஜெபந்தான். ஜெபம் இல்லாவிட்டால் பரிசுத்தம் குறைகிறது, பாவம் பெறுகிறது. தேவ பிள்ளைகளே, ஜெபத்தில் சோர்ந்து போகாதீங்கள். அதுதான் முதல் பாயிண்ட். ஜெபம் பண்ணுகிறதுல சோர்ந்து போகாதீர்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே போடப்பட்ட போது சோர்ந்து போகவில்லை. இது ஏன் எங்களுக்கு நேர்ந்தது என்று புலம்பவில்லை. ராத்திரியிலே பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடினார்கள். கர்த்தர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டார். சிறைச்சாலை சிறைச்சாலையையே அசைய பண்ணினார். பாருங்க, கர்த்தர் சிறைச்சாலையை அசைய பண்ணினார். அவர்களுடைய கர் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். சிறைச்சாலையில் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ஆகவே உறுதியாய் தரித்திருக்கணும் இருக்கணும். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்க இருக்கணும். தானியேலுடைய உறுதியான ஜெபம் சிங்கங்களின் வாயை அடைத்து விட்டது. பிரியமானவர்களே, ஜெபத்தினால, மனைவியுடைய ஜெபத்தினால் புருஷன் புருஷனை கர்த்தர் காக்கிறார். அதுபோல புருஷனுடைய ஜெபத்தினால கர்த்தர் காக்கிறார் மனைவியை. கணவனும் மனைவியும் இணைந்து ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ரெண்டாவது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதிருங்கள்.
முதலாவது, எதில் சோர்ந்து போகக்கூடாது? ஜெபம் பண்ணுகிறதுல சோர்ந்து போகக்கூடாது. ரெண்டாவது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதத்தில் சங்கீதம் ஐம்பது பதினைந்தில் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பதறி போக வேண்டாம், கலங்க வேண்டாம். வீட்டின் அறையிலே இருந்து கர்த்தரை சோதரிப்போம். இறுதியில் வெற்றியாக காரியம் மாறும். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால், வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நாலு பத்து, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது. தாவீதுக்கு தான் எத்தனை ஆபத்துக்கள்! மரணத்துக்கும் அவனுக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரமே இருந்த இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவனுக்கு வந்தது. ஒரு அடி தூரம் மாத்திரம்தான் தாவீதுக்கும் தா தாவீதுக்கு அந்த சோதனையில் மரணத்திற்கும் அவனுக்கும் ஒரு அடி தூரம்தான். ஆனால் தாவீது சோர்ந்து போகவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தோல்வி வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். மாணவர்களே, தோல்வி வந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம். அவசரத்தில் எதையும் செய்ய முடிவெடுக்காதீர்கள். மைக்கேல் பேரடே என்பதை என்பவரை பற்றி நீங்கள் படித்திருக்கலாம். மைக்கேல் பேரடே ஒரு சாதாரண, அதாவது படி பள்ளி படிப்பில் அவர் அதிகமாக படிக்க, அவருக்கு படிப்பு வராது பாருங்க. குறைந்த மதிப்பெண் தான் அவர், மிகவும் குறைந்த மதிப்பெண், மதிப்பெண்ணே அவர் வாங்க முடியாது. எல்லா பாடத்திலும் அவர் ஃபெயிலு தான். கடைசியில் ஒவ்வொரு பாடத்திலும் அவர் தோற்று விடவே அவரை பள்ளியிலிருந்து அவர் வெளியேற வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஒருவேளை நீங்கள் படித்திருக்கலாம் மைக்கேல் பேரடே பற்றி. Michael Faraday was very poor in his school, high school. He used to get very low marks. Hence he was sent out of the school. அவர் ஸ்கூலை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை. What did he do? அவர் என்ன செய்தார்? He got a small job in a book binding shop. Book bindingல book புக்கை பைண்ட் பண்ணக்கூடிய அந்த கடையில் ஒரு சிறிய வேலை கிடைத்தது. சிறிய ஊதியத்தில் சிறிய வேலை கிடைத்தது.
What did he do? அவர் என்ன செய்தார்? He read those books in his spare time, and daily he read those books in his rest time or spare time, and thus his knowledge on science was increased. Scientific books, science சம்பந்தமான புஸ்தகங்கள் ஏராளமாக வந்தது. அவற்றையெல்லாம் விரும்பி படிப்பார். He took notes, notes எடுப்பார் in his rest time. Rest timeல தான், not in the working time. பாருங்க, thus his scientific knowledge was increased. இவ்வாறு அவருக்கு அவருடைய scientific knowledge அதிகப்பட்டது. His doubts were cleared. He would go and ask the doubts to Sir Humphry Davis, the another scientist. Another scientist போய் ஒரு அவர் ஆலோசனை கேட்பார். அவரிடத்துல அவர் தன்னுடைய தெரியாத இது எல்லாம் டவுட்டுகளை எல்லாம் கேட்பார். கேட்ட பிற்பாடு என்ன நடந்தது? He also became the very great, he became the great scientist, the greatest, one among the greatest scientists in the world. உலகத்தில் ஒரு பெரிய விஞ்ஞானியாக மாறினார், சயின்டிஸ்டாக மாறினார். The government gave him bungalow. He would get the monthly pension, and his life was raised from the low, from the low category. அவருடைய லைஃப் வந்து நல்ல உயர்த்தப்பட்டது. அவர் உயர்வான நிலைமைக்கு வந்தார். சோர்ந்து போகவில்லை. எனக்கு படிப்பு வரலையே என்று சோர்ந்து போகவில்லை. அவர் நல்ல முடிவெடுத்தார். ஒரு சிறிய வேலையில் இருந்து அவர் படித்து வாழ்க்கையில் முன்னே, அதாவது அந்த வேலையில் ஸ்பேர் டைமில் நோ, அதாவது புக்குகளை படித்து அவருடைய நாலேஜ் வளர்ந்தது. பிரியமானவர்களே, இது போல் எனக்கு தெரியும், பதினொன்றாவது வகுப்பு அந்த அந்த தினத்தில் அந்த அன்றைய காலத்தில் எஸ்எஸ்எல்சி பதினொன்று தான். இப்போ இப்போ பத்தாவது வகுப்பு எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க, மெட்ரிகுலேஷன். ஆனால் அந்த காலத்தில் லெவன்த்து படித்தா அதை எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க. அந்த லெவன்த்து படித்தவர் நைன் டைம்ஸ் அவர் ஃபெயில்வர் ஆயிட்டார், ஆகிவிட்டார். பாருங்கள், நைன் டைம்ஸ் எனக்கு ஞாபகம் வருகிறது.
எனக்கு தன் நன்கு தெரியும் அவரை. ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. நைன் டைம்ஸ் எழுதிதான் அவர் வெற்றி பெற்றார். எப்படியும் தொடர்ந்து கல்லூரியிலும் படித்தார், எம்ஏ முடித்து விட்டார். ஆனால் அவர் சர்வீஸ் கவுன்சிலில் எழுதி ஒரு பெரிய ஆபீசராக மாறினார், உயர்த்தப்பட்டார். வாழ்வில் உயர்வு. பெயிலானோன்ன தன் வாழ் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கிறது போல அவர் நினைக்கவில்லை. அப்படி வாழ்வில் அவர் உயர்த்தப்பட்டார். நல்ல புகழ் அவருக்கு கிடைத்தது. நல்ல அலுவலராக, ஆபீசராக மாறினார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில சோர்ந்து போகாதீர்கள். ஓத்திரங்களில் சோர்ந்து போகாதீர்கள். ஓத்திரத்திலே பொறுமையாயிருங்கள். ரோமர்கள் ரோமர்ல பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஓத்திரத்தில் ஓத்திரங்களில் சோர்ந்து போகாதீர்கள், ஓத்திரத்திலே பொறுமையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்கு எவ்வளவோ ஓத்திரங்கள் வீணா வீணாக சகோதரர்களால் பயக்கப்பட்டு குழியிலே தள்ளப்பட்டார். மீதியானியர் வியாபாரிகள் கையிலே விற்கப்பட்டார். போத்திபார் வீட்டிலே அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டார். முடிவிலே சிறையிலே தள்ளி கால்களில் விலங்கிட்டு ஒடுக்கினார்கள். பொறுமையோடு சகித்தார். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் யோசேப்பை எகிப்திலே மிகவும் அதிகமாக உயர்த்தினார். பார்வோன் அரண்மனையில் உயர்ந்த உத்தியோகம் கிடைத்தது. பாருங்க, சோர்ந்து போக போகவில்லை யோசேப்பு. அவர் சோர்ந்தே போகவில்லை. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள். நீங்க நன்மை செய்யணும், தொடர்ச்சியாக நன்மை செய்யுங்க வாழ்க்கையில, அதில் சோர்ந்து போகாதுங்க. சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். ரெண்டு தெசலோனியர் தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வாசிங்க. சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Second Thessalonians chapter third verses verse thirteen. பட்டினியின் மத்தியிலே பலவிதமான கடன் தொல்லைகளிலே மத்தியில் பொறுமையாயிருங்கள்.
பட்டினியின் மத்தியில், பலவிதமான கடன்களின் மத்தியில் எதையும் செய்ய முடிவெடுக்காதீர்கள். பொறுமையாயிருங்கள், ஜபத்தில் உறுதியாயிருங்கள். உங்களுடைய வாழ்வு இறுதியில் வெற்றிகரமாக மாறும் என்பதற்கு சந்தேகமே இல்லை பிரியமானவர்களே. யுகோஸ்லேவியா நாட்டில் உள்ள மதர் தெரசா, அன்னை தெரசா, அனாதையாய் சாலைகளில் இருக்கும் பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து உதவினாரே. இதை நீங்கள் வாசிக்கவில்லையா? இதை பற்றி அறியவில்லையா? ஏழை குழந்தைகளை பார்த்து கண்ணீர் விட்டார், உதவி செய்ய முன்வந்தார், தியாகத்தோடு பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு வாழ்வை கொடுத்தார். இப்படி செய்கிறது இந்த இறைப்பணி தெய்வ பணி என்று அவர் நினைத்து செய்தார். Serving to the poor is a service to God அப்படின்னு நினைத்தார். ஆகவே நாம் நன்மையை, நல்ல காரியத்தை செய்வோம். சோர்ந்து போகக்கூடாது. ஜெபம் பண்ணுகிறதுல சோர்ந்து போகக்கூடாது. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகக்கூடாது என்று பா ரெண்டாவது பார்த்தோம். மூன்றாவது, உபத்திரங்கள் வந்தால் அதில் சோர்ந்து போகக்கூடாது. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாது போகக்கூடாது என்று நாம் பார்த்தோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாராக.